Prabanja Sakthi T V.
Video forty-six. கடமை மாத இதழ் அக்டோபர் இரண்டாயிரத்து ஆறு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி, Value of Human Birth. Swamini Satyavratananda pointed out that in the Kathopanishad is present a clarion call to mankind to make use of human birth to gain knowledge of the soul's true nature and not get immersed in worldly concern.
ஓர் ஆத்மா என்ன பாடுபட்டு மனித உடம்பை பெறுகிறது என்று தெரிந்திருந்தால் சுவாமினி உலக வாழ்க்கையை அலட்சியப்படுத்த சொல்லியிருக்க மாட்டார்.
செய்தி, Swooning Beauty, Zuleyka Rivera Mendoza's reign as the new Miss Universe got off to a rocky start in Los Angeles when the eighteen-year-old from Puerto Rico fainted briefly after winning the crown.
உலகத்திலேயே நீதான் மிக அழகான பெண் என்று சொன்னால் எந்த பெண்ணுக்குத்தான் மயக்கம் வராது?
செய்தி, Populate or Perish. The Australian government issued a rallying cry for its citizens to have more babies, saying the country's economy depended on a higher fertility rate.
இந்தியாவில் வாழ வழியின்றி தவிக்கும் லட்சக்கணக்கான குழந்தைகளை ஆஸ்திரேலிய தம்பதிகள் தத்து எடுத்து வளர்த்தால் இரண்டு நாட்டு பிரச்சனையும் தீரும். பெற்றால்தான் பிள்ளையா?
செய்தி, Natwar Singh wants suspension referred to Sonia Gandhi. Mister Singh asserted, if recommending someone or writing letters to someone is misconduct, then you have to expel many top leaders of the party.
தான் பதவி இழந்தது போல் எல்லா காங்கிரஸ் அமைச்சர்களும் பதவி இழக்க வேண்டும் என்று நட்வர் சிங் ஆசைப்படுவது அநியாயம். அவரை கட்சியிலிருந்து நீக்கியது சரிதான்.
செய்தி, Congress dissatisfied with Chief Minister Karunanidhi's reply to a question on Vaiko's speech.
all Congress legislators walked out of the assembly after a reply by Chief Minister M. Karunanidhi failed to satisfy them. Mister Vaiko had said that Tamil would become a Kashmir.
Tamil Nadu Kashmir ஆகாமல் இருப்பதற்கு காரணம் காங்கிரஸ். அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் இன்னமும் காங்கிரஸ்காரர்களை மதிக்கிறார்கள்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். குறள்: மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்துஅரன் ஆகுல நீர பிற. பொருள்: ஒருவன் தன் மனத்தில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். அறம் அவ்வளவே. மனத்தூய்மை இல்லாத மற்றவை ஆரவாரத் தன்மை உடையவை.
பாத்திரத்தின் அடிப்பாகம் தெளிவாக தெரிந்தால் அதில் உள்ள தண்ணீர் தூய்மையானது என்று நம்பலாம். ஒருவன் மனதிலே கடவுள் குடிகொண்டிருப்பது தெளிவாக தெரிந்தால் அவன் மனம் தூய்மையானது என்று நம்பலாம்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். இந்து மதம் ஆரியர் திராவிடர் என்ற இரண்டு இன மக்களை ஒன்றாக வாழ வைப்பது உண்மை என்றாலும் ஒருவர் மதத்தை உருவாக்கியவர் மற்றவர் பின்பற்றுகிறவர் என்ற பிரிவினை உணர்வு இன்று வரை மறையவே இல்லை. வெற்றி பெற்ற இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற உணர்வு இன்றும் பிராமணர்களுக்கு இருக்கிறது. நாம் தோற்றுப்போன திராவிட இனத்தின் வாரிசுகள் என்ற அவமானமும் வேதனையும் கலந்த தாழ்வு மனப்பான்மை திராவிடர்கள் இதயத்தில் ஆழமாக பதிந்துவிட்டது. இரண்டு இனங்களும் ஒன்றாக வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட இந்து மதத்தில் ஒருவர் தாழ்ந்தவர் என்றும் ஒருவர் உயர்ந்தவர் என்றும் சட்டம் வகுத்தது தீராத பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டது. ஆரிய பிராமணர்கள் திராவிட இனத்தில் சேர்வதை, திராவிட இனத்தைச் சேர்ந்தவர்கள் பிராமணர் ஆவதை வரவேற்று உற்சாகப்படுத்தும் விவேகம் பிராமணர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. இருவரும் ஒன்றாக இணைய முடியாது என்று முடிவாகிவிட்டால் யார் பெரியவர் என்ற போராட்டம்தான் வலுவடையும். இரண்டு இன மக்களை இணைக்கும் பாலமாக அமையாமல் இருவரையும் பிரிக்கும் மதில் சுவராக திகழும் இந்து மதத்தை எப்படி பாராட்ட முடியும்?
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
தமிழ்நாட்டில் ஆரம்ப நாட்களில் இப்போது இடையர் என்று அழைக்கப்படுபவர்கள் கோவலர் என்று அழைக்கப்பட்டனர். நற்குடி துடியர், பாணர், கடம்பர் உட்பட நான்கு சமூகங்களைச் சேர்ந்த மக்கள் தாழ்ந்தவர்களாக கருதப்பட்டனர். தமிழ் மன்னர்கள் வேளாளர் சமூகத்தோடு திருமண உறவு வைத்து கொண்டனர். தமிழ் சமூகத்தோடு இரண்டர கலந்த இனமாக நாகர்கள் திகழ்ந்தனர். சத்திரியர்கள் இல்லை என்றாலும் பிராமணர்களுக்கு அடுத்து தமிழ் மன்னர்கள் உயர்வாக மதிக்கப்பட்டனர்.
சேர சோழ பாண்டிய மற்றும் குறுநில மன்னர்களும் வேளாளர் மரபில் தோன்றியவர்களே. வேளாளர்கள் வெற்றியோடு விவசாயம் செய்து தங்கள் பெருமையை நிலைநாட்டினர்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. பூமியின் நிலப்பரப்பு ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா என்று ஏழு கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் அதிக பரப்பளவும் மக்கள் தொகையும் கொண்டது ஆசியா கண்டம். ஆசியா கண்டத்தின் பரப்பளவு நாலு புள்ளி நான்கு கோடி சதுர கிலோமீட்டர். இதன் மக்கள் தொகை முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கோடி பேர். உலகின் மிகப்பெரிய பாலைவனம் வட ஆப்பிரிக்காவில் உள்ள சஹாரா பாலைவனம். இதன் பரப்பளவு தொண்ணூற்றி ஒரு லட்சம் சதுர கிலோமீட்டர். உலகின் மிகவும் ஈரமான இடம் இந்தியாவின் அசாம் மாநிலத்தில் உள்ள மௌசின்ராம் ஆகும். இங்கு வருடத்திற்கு பதினோரு மீட்டர் மழை பெய்கிறது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Sometimes adjectives are used as nouns to denote a group of people. Example, the rich and the poor should work together. Some adjectives which refer to abstract quality are also used as nouns. Forget the past. Adjectives which refer to one's nationality and religion have actually become nouns. I am an Indian and a Hindu by religion. Be a man of quotations. When you rise up, your friends know who you are. When you fall down, you know who your friends are. Small things make perfection, but perfection is not a small thing. A live ass is stronger than a dead lion.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். ஜாரஹீதி ஜாரஹீதி போய்கொண்டிருந்தேன், கொண்டிருந்தாய், கொண்டிருந்தாள், கொண்டிருந்தது பெண்பால். ஜாரஹீதி ஜாரஹீதி போய்க் கொண்டிருந்தோம், கொண்டிருந்தீர்கள், கொண்டிருந்தார்கள், கொண்டிருந்தன பெண்பால். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். மை சோரஹீதி மை சோரஹீதி நான் தூங்கிக் கொண்டிருந்தேன் பெண்பால். ஹம் சல் ரஹீதி ஹம் சல் ரஹீதி நாங்கள் நடந்து கொண்டிருந்தோம் பெண்பால். தும் லிக் ரஹீதி தும் லிக் ரஹீதி நீ எழுதி கொண்டிருந்தாய் பெண்பால். ஆப் நாச் ரஹீதி ஆப் நாச் ரஹீதி நீங்கள் ஆடிக்கொண்டிருந்தீர்கள் பெண்பால். காய் தூ தே ரஹீதி காய் தூ தே ரஹீதி பசு பால் கொடுத்து கொண்டிருந்தது பெண்பால். சிடியா உட் ரஹீதி சிடியா உட் ரஹீதி பறவைகள் பறந்து கொண்டிருந்தன பெண்பால்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அரசின் வழிகாட்டும் கொள்கைகள் முன்னேற்றத்திற்கான உரிமையை காக்கும் ஐக்கிய நாடுகள் அமைப்பிற்கு முன்னோடியாக கருதப்படுகின்றன. அரசின் வழிகாட்டும் கொள்கைகளின்படி மக்களின் நலனை வளர்ப்பதற்கு அரசு முழு முயற்சி செய்ய வேண்டும். மக்களுக்கு சமூக, பொருளாதார, அரசியல் நீதி கிடைக்கும் வகையில் சமூக அமைப்பை உருவாக்கி கட்டிக்காக்க வேண்டும். அரசின் இந்த லட்சியத்தை நாட்டின் எல்லா நிறுவனங்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
நீ புதிதாக எதையும் கண்டுபிடிக்கும் முயற்சியில் உன் நேரத்தை செலவழிக்காதே. மனிதன் இழந்து நிற்கும் மன உறுதியை மீண்டும் அவனுக்கு பெற்றுக் கொடுத்தால் அதுவே உன் வாழ்வின் மிகப்பெரிய சாதனை.
அடுத்த தலைப்பு காதல் குறிப்புகள்.
ராஜியை பார்த்தவுடன் எனக்கு காதல் உணர்வு வரவில்லை. எல்லோரிடமும் பேசுவது போல் ராஜியிடமும் வேறு வழியில்லாமல் பேசினேன். உப்புச்சப்பில்லாத கேள்வி பதிலோடு நாட்கள் ஓடின. அதிசகப்பான நிறம், சராசரி பெண்களை விட சற்று அதிகமான உயரம், நெல்லிக்காய் போன்ற மார்பகம் அவள் குறை என்று சொல்லலாம். நீளமான கூந்தல் கிடையாது. ஆனால் யாரையும் நேராக பார்க்கும் கண்கள். அவளுக்கு தெரிந்த விஷயங்களில் தெளிவாக இருந்தாள். பாய் ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்தில் அவளை பற்றி ஆபாசமான கிசுகிசு இருந்தது. இது அவளுடைய சொந்த விஷயம் என்று அலட்சியப்படுத்தி விட்டேன். ஒரு நாள் ஜலதோஷம் ஏற்பட்டு சிரமப்பட்டாள். சக ஊழியன் என்ற முறையில் மட்டுமே மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்கி வரட்டுமா என்று கேட்டேன். சரி என்று அவள் சொன்னதை நான் எதிர்பார்க்கவில்லை. நான் வாங்கி கொடுத்த மாத்திரையை சாப்பிட்டு ஒரு மணி நேரத்தில் முகம் தெளிவாகி சந்தோஷம் திரும்பிவிட்டது. அதைவிட பத்து மடங்கு மகிழ்ச்சி மருந்து வாங்கி கொடுத்த எனக்கு ஏற்பட்டது. என்னை மிஸ்டர் பாலா என்று கூப்பிட வேண்டாம், பாலா என்று சொன்னால் போதும் என்று கேட்டுக்கொண்டேன். மிகவும் தயங்கி மிஸ்டரை விட்டுவிட்டு பாலா என்று உரிமையோடு கூப்பிட ஆரம்பித்தாள். நான் மட்டும் மேடம் என்றுதான் கூப்பிட்டேன். ஒரு நாள் முழு பெயரையும் சொல்லாமல் மேடம் ராஜி என்று நான் சொன்னவுடன் அவளால் சந்தோஷத்தை மறைக்க முடியவில்லை. அவள் கண்கள் எனக்கு சொன்ன வார்த்தைகள், மேடம் என்ற சொல்லை நீக்கிவிட்டு உன் தனிப்பட்ட சொந்த வாழ்க்கையிலும் என்னை ராஜி என்று அழைக்க மாட்டாயா? இந்த உலகத்தில் எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
அடுத்த தலைப்பு கவிதை.
உயிர் உடம்பில் இருக்கும் வரை மாண்புமிகு மரியாதை. நீ பிரிந்து விட்டால் இறுதி அஞ்சலி. உலகமே எனக்கு அடிமை என்றல்லவா சொல்ல வைக்கிறாய். போய்விட்டால் எங்கே போனாய் என்று யாருக்கும் தெரியாது. பாயாசம் என்றால் உயிர், சிலருக்கு பணம் என்றால் உயிர், எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் உயிர். நம்மிடம் இருப்பதில் உயர்ந்தது உயிர். உயிரை வைத்து உடம்பின் இயக்கம். ஆனால் உடம்புக்கு பெயர் மனிதன்.
உயிர் போவது தெரியாது, உடம்பு மறைவதை பார்க்கலாம். தெரிந்த ஒன்றுக்கு தெரியாத ஆதாரம். உயிரே, நீ எங்கிருந்து வந்தாலும் திரும்பி எங்கே போனாலும் இருக்கும் வரை ஒன்று செய். எங்களை அதிகம் ஆட வைக்காதே, படுத்தே கிடக்கவும் வைக்காதே. இரண்டுமே நல்லதல்ல. நிதானமாக ஆடிவிட்டு நிம்மதியாக போக வேண்டும். கடைசி வரை உடம்போடு ஒத்துழைப்பாயா?
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் சமூகம் இரும்பு பாறையா? யார் எது சொன்னாலும் காதிலே போட்டுக்கொள்ளாமல் தன்னுடைய பாதையிலிருந்து பிசகாமல் போய்கொண்டிருக்கிறதே. யார் பிறந்தாலும் சரி, யார் இறந்தாலும் சரி, யார் சிரித்தாலும் யார் அழுதாலும் மாறாத சமூகத்தின் போக்கை மாற்ற வல்லவர் யார்? அதை நிறுத்த முடியுமா? ஒரே ஒரு நொடி பொழுது இந்த சமூகம் திரும்பி பார்க்குமா? சமூகம் என்ற இரும்பு பாறைக்குள் எரிமலை குழம்புகள் தகித்து கொண்டிருக்கின்றன. எப்போது வேண்டுமானாலும் அந்த பாறை வெடிக்கலாம். காரணம், மாற்றம் இயற்கையின் நியதி. தன்னை மறந்து சமூகம் எதையாவது கேட்க ஆசைப்படுகிறது. ஆனால் கேட்கக்கூடிய விஷயம் கிடைக்கவில்லையே. கேட்கும்படி சொல்பவன் தோன்றவில்லையே. காற்றுமிராண்டியாக வாழ்ந்தவன் எப்படி கடவுளை நினைக்க கற்றுக்கொண்டான்? ஆண்டான் அடிமை என்ற வேற்றுமையை உடைக்க எப்படி புரட்சி செய்தான்? ஆண்டவன் பெயரால் அக்கிரமம் செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற துணிச்சல் அவனுக்கு எப்படி வந்தது? மதத்தின் பெயரால் ஒருவனை ஒருவன் அழிப்பது தவறு என்று உணரும் ஆற்றலை எப்படி பெற்றான்? சமூகத்திற்கு பலனளிக்கும் உண்மை தோன்றியது. அதை உணர்த்துகின்ற ஆற்றலாளன் தோன்றினான். உண்மை உதிக்கும் வரை, அதை சொல்லும் ஆற்றல் படைத்தவன் பிறக்கும் வரை பொறுமையோடு காத்திருப்போம். அதுவரை சமூகமே, நீ பாறையாக, செவிடாக, உணர்ச்சியற்ற ஜடமாக இரு.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று. உங்களுக்கு அறுபத்தேழாவது பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
உங்களுடைய வாழ்த்துக்கு நன்றி. அறுபத்தி ஏழு வயதிலும் நான் மகிழ்ச்சியாக இருப்பது போல் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம்.
கேள்வி இரண்டு. நேற்று இயற்கை எய்திய சினிமா நடிகை சரோஜா தேவி பற்றிய உங்கள் கருத்தைச் சொல்வீர்களா?
காலஞ்சென்ற சரோஜா தேவியை நான் வணங்குகிறேன். ஆணோ பெண்ணோ வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும். அவரிடம் எந்த குறையும் என்னால் பார்க்க முடியவில்லை. அவர் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன்.
கேள்வி மூன்று. இரண்டு மனம் வேண்டும் என்ற பாடலை பாடுவீர்களா?
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம். அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம். ஆனால் இருப்பதோ ஒரு மனம். நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன். நினைத்து வாட ஒன்று, மறந்து வாழ ஒன்று.
இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாட ஒன்று, மறந்து வாழ ஒன்று. இரண்டு மனம் வேண்டும். சிறிய காயம் பெரிய துன்பம் ஆறு முன்னே அடுத்த காயம். சிறிய காயம் பெரிய துன்பம் ஆறு முன்னே அடுத்த காயம். உடலில் என்றால் மருந்து போதும், உடலில் என்றால் மருந்து போதும், உள்ளம் பாவம் என்ன செய்யும்? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், இரண்டு மனம் வேண்டும். இரவும் பகலும் இரண்டானால், இன்பம் துன்பம் இரண்டானால், இரவும் பகலும் இரண்டானால், இன்பம் துன்பம் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உள்ளம் ஒன்று போதாதே. இரண்டு மனம் வேண்டும். கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி. கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி. கடவுளை தண்டிக்க என்ன வழி? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாட ஒன்று, மறந்து வாழ ஒன்று. இரண்டு மனம் வேண்டும். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.